அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுகிறேங்க. நாம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 27 நட்சத்திரத்தில் நாம இப்போ பார்க்கக்கூடிய நட்சத்திரம் ஐந்தாவது நட்சத்திரமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுடைய முதல் நட்சத்திரமாக இருக்கிற மிருகசிரீசத்தை பற்றி பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்கணும் நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்குங்க. இப்போ மிருகசிரீசம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாலே ரிஷப ராசியில் இருக்குது. அதனோடு மிதுன ராசியிலையும் பாதங்கள் இரண்டு இரண்டாக பிரிக்கப்பட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம். அப்போ இந்த ஐந்தாவதாக இருக்கக்கூடிய இந்த மிருகசிரீச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குணாதிசயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாயுடைய நட்சத்திரம் இல்லைங்களா? அப்போ இதனுடைய செயல்பாடுகள் அப்படிங்கும் போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு கேட்டகரி இருக்கு. அதாவது ரிஷபத்துல பிறந்தவங்களுக்கும் மிதுனத்துல பிறந்தவங்களுக்கும் வித்தியாசம் கண்டிப்பா உண்டு. அதனுடைய வித்தியாசம் என்னங்கிறத தனித்தனியா நம்ம பார்த்துடலாம். ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த செயல்பாடுகளையும் ஆத்மார்த்தமாக விரும்பி செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அடுத்தடுத்து அப்படின்ற ஒரு அமைப்புகள் கண்டிப்பா இருக்கும். முகத்துல அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தழும்பு இருக்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தாங்க. ரிஷப ராசியில பிறந்த மிருகசிரிச நட்சத்திரக்காரர்களுக்கு கண் பார்வை, அதாவது கண்ணில் வித்தியாசம் கண்டிப்பா இருக்கும். மற்றவங்களுடைய கண்ணுக்கும் அவங்களுடைய கத்துக்கும் ஒரு மாறுகண்ணோ அல்லது பெருவிழி சிறுவிழி இந்த மாதிரியான ஒரு வித்தியாசம் கண்டிப்பா இருக்கக்கூடிய சூழல் இருக்கு அப்படின்றதுதான். அவங்க இயற்கையாகவே முன்கோபமான ஒரு பர்சன் அப்படின்றது தான். பயணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வெளியில போறது வர்றதுக்கு ரொம்ப விருப்பப்படக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க இந்த மிருகசிரீச நட்சத்திரத்துல பிறந்தவங்க அப்படின்ற ஒரு விஷயம்தான். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய செயல்பாடுகள் வருமானம் அப்படிங்கும்போது அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை மட்டுமே செயல்படுத்தக்கூடிய ஒரு கேரக்டராகவும் இருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பேச்சுத்தன்மை அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு வீரியம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனாலும் கூட இவங்க முன்கோவியா இருந்தாலும் விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மைகள் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா யார்கிட்டயாச்சும் இவங்க சண்டை போடுறாங்க கோவப்படுறாங்க அப்படின்னா அவங்க மேலே இயற்கையாகவே தப்பு இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக போய் அவங்க மன்னிப்பு கேட்கறதுக்கு தயங்கவே மாட்டாங்க. குருவுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க அப்படின்னே நம்ம சொல்லலாம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க மனசு எப்பவுமே எதையாவது யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. ரெண்டாவது இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சொத்து சேர்க்கை சார்ந்த விஷயங்கள் இயற்கையாகவே அவங்களுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு அப்படின்றது தான். அவங்களுடைய மன ரீதியான செயல்பாடுகள் ஓட்டங்கள் தனக்குத்தானே எதிரின்ற மாதிரியான ஒரு அமைப்புகளையும் கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. அதே மாதிரி பேச்சு திறன் அப்படிங்கிறது நல்லா இருக்குன்னு நம்ம சொன்னோம். குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டமான ஒரு வாழ்க்கையும் அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஆனாலும் அவங்க சாதிப்பாங்க. அவங்க என்ன நினைச்சாங்களோ அதை செய்து முடிச்சா மட்டும்தான் அவங்களுக்கு தூக்கமே வரும் அப்படின்றதுதான். ஒரு பார்ட்னர்ஷிப் கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா கணவராக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி அவங்க நினைக்கிறது தான் நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குற ஒரு நட்சத்திரமாவே இருக்கும் அப்படின்ற ஒரு அமைப்பு தான். எந்த ஒரு செயல்பாடுகள் செய்யறதா இருந்தாலும் விருப்பப்பட்டு செய்யக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அவங்களுக்கு நடக்கக்கூடிய தன்மைகள் அப்படிங்கும்போது ஒரு கெடுதல் நடந்தாதான் நன்மையும் கூடி வரக்கூடிய அமைப்பு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் அப்படிங்கும்போது ஒரு சின்ன மந்தத்தன்மையை கொடுக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய நண்பர்களாகவும் இருப்பாங்க. இது நம்ம rishabam த்துல பிறந்தவங்களுக்கு நம்ம சொல்லிட்டு வர ஒரு விஷயம். அதே மாதிரி தூக்க நிலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய செயல்பாடுகள் அங்கே போகலாமா இங்கே போகலாமா அது பிளானிங் போடக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்கும் அப்படின்றது தான். அதுவே மிதுனத்தில் பிறந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க எப்படி இருப்பாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவங்களுடைய சிந்தனை எப்போவுமே எப்படி இருக்குன்னா ஓடிக்கிட்டே இருக்கும். அதை பண்ணலாமா இதை பண்ணலாமா அப்படி இருக்கலாமா இப்படி இருக்கலாமா துரு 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 துருன்னு இருப்பாங்க. அதே மாதிரி சகோதரத்துவத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒன்றுன்னா இவங்க தாங்கிக்க மாட்டாங்க. எந்த ஒரு செயல்பாடுகள்லையும் இறங்கி பண்ணக்கூடிய பர்சனாலிட்டியாக இருப்பாங்க அப்படின்றது தான். கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயத்துல ரொம்ப விருப்பப்படக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. குடும்ப வாழ்க்கையில அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் யாருக்காவது ஒரு விஷயம் சின்ன ஒரு மைனஸாக இருந்தாலும் கூட அவங்களால அதை தாங்கிக்க முடியாத அளவில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எந்த காரியத்தை எடுத்து செய்யறதா இருந்தாலும் துணிச்சலாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு கேரக்டராக இருப்பாங்க அப்படின்றதான் மிதுனத்தில் பிறந்தவங்களுக்கு. அதே மாதிரி இவங்களுடைய சுகஸ்தானம் அப்படிங்கும்போது உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்து வந்து போகக்கூடிய தன்மைகள் இருக்கு. கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும் அப்படின்றது தான். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா குழந்தைகளோட ரொம்ப அட்டாச்சாக இருக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. வேலை சார்ந்த விஷயத்துல கரடுமுரடான வேலைகள் செய்யறது, குருட்டுத்தனமான ஒரு ஒரு வேலை செய்யக்கூடிய தன்மைகள் அப்படின்றது அவங்களுக்குள்ள இருக்கும். அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் ரீதியான ஒரு விஷயங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேத்துக்கும் ஈகோ ப்ராப்ளம் கண்டிப்பாக உருவாகும். அதே மாதிரி எதிர்மறை சிந்தனைகள் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் அதை அவங்களே நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது எதிரிக்கு இவங்களுக்கு எதிரி இவங்களே மட்டும்தானே தவிர மற்றவங்க கிடையாது அப்படின்ற ஒரு விஷயம்தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பங்காளி ரீதியான சொத்து தகராறுகள், பங்காளி உறவுகள் ரீதியான பிரச்சனை, பிரிவினை, இது மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக அவங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்ற ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்கும். அதே மாதிரி இந்த தொழில் ரீதியான விஷயங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அதை சாதிச்சு நிற்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். அவங்க கூட சப்போர்ட்டிவாக யாராவது ஒருத்தர் இருந்துக்கிட்டே இருந்தால் தான் அவங்களுக்கு உந்துதலாக இருக்கக்கூடிய தன்மைகள் அப்படின்ற ஒரு விஷயம். அதே மாதிரி நண்பர்கள் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நண்பர்கள் வட்டாரம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அவங்களுக்காக எதையும் செய்யக்கூடிய அளவுக்கு விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறது இயற்கையாகவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி தூக்கம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது இரவு சார்ந்த நேரம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கிட்டத்தட்ட ஜென்ஸாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய செயல்பாடுகள்ல அந்த ட்ரிங்க்ஸ் அடிக்கிறது, இல்லை நைட்டு தூங்குறது லேட் ஆகுது, சினிமாவுக்கு போகிறது, இந்த மாதிரியான ஒரு ஹாபிஸ் அவங்களுக்குள்ளே இருக்கும். லேடிஸாக இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இரவு நேரம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த மேக்கப் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது, ஃபேஷியல் பண்ணுறது, அந்த முகத்தில் இது பூசிக்கிற அது பூசிக்கிறன்ற மாதிரியான ஒரு விஷயங்கள், தன்னைத்தானே மெருகூட்டக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்ற ஒரு அமைப்புகளும் அவங்களுக்கு கொடுக்கும் அப்படின்றது. அதாவது அவங்களுக்கு பிடிச்ச வேலைக்காக தூக்கத்துடைய நேரத்தை தள்ளி போடுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம்தான். அப்போ இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு கேட்டகரி இருக்குன்னு நம்ம சொல்லிட்டோம். மிருகசீரிஷ நட்சத்திரம் ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கும் மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கும் வித்தியாசம் இருக்குன்னு சொல்லி. ஆனா இயற்கையாவே இவங்க உண்மையிலேயே ரொம்ப நல்லவங்களாவே இருப்பாங்க. ரெண்டு நட்சத்திரமும் உடைப்பட்டு இருக்கிறதுனால உடல் பருமன் சார்ந்த விஷயங்கள் லீனா இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்கு. அது கிரக ரீதியா குரு பகவானுடைய பார்வை இருக்கும்போது கொஞ்சம் அவங்களுக்கு பருமன் போடக்கூடிய தன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாவும் இருக்கும் அப்படின்றது தான். ரெண்டாவது முன்கோபம் அப்படிங்கிறது இயற்கையாகவே அவங்களுக்கு இருக்கக்கூடிய தன்மைகள். அதே மாதிரி பேச்சில் இவங்களை அடிச்சுக்கவே முடியாது. என்ன யோசிக்கிறாங்களோ அதை டக்குன்னு சொல்லிடுவாங்க. உள்ள ஒன்று வெளியில ஒன்றுன்னு. இந்த ரெண்டு ராசியில பிறந்தவங்களுக்கும் சரிங்க, பொதுவான பலன் ரெண்டு ராசிக்குமே சேர்ந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம். உள்ள ஒன்று வெளியில ஒன்றுன்னு நடிக்க தெரியாத ஒரு கேரக்டர் இவங்களா தான் இருப்பாங்க. எதுவாக இருந்தாலும் டைரக்டாக பேசக்கூடிய ஒரு கேரக்டர் அப்படின்றது. அவங்களுடைய கண்ணே பார்த்தீங்க அப்படின்னா பேசும்னு சொல்லுவோம். அந்த அளவில் அவங்களுடைய கண் விழிகள் வந்து ரொம்ப மாறுபட்டு வித்தியாசமாக இருக்கக்கூடிய தன்மைகள் இயற்கையாக நல்லாவே இருக்கும் அப்படின்றது தான். இவங்களுக்கு கையில் பணம் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு தூக்கமே வராது. எப்படியாவது ஒரு 4 காசுனாலும் கையில் இருக்கணும். பணம் இல்லை அப்படின்னா அவங்க ரொம்ப டென்ஷன் ஆகக்கூடிய பர்சன் இவங்க தான். அதே மாதிரி சொத்து ரீதியான விஷயங்களும் அவங்களுக்கு எந்த மாதிரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க பேரில் ஒரு சொத்தாவது இருந்தே ஆகணும். இல்லைன்னா தனக்கு ஒரு சேஃப் இல்லைன்ற ஒரு ஃபீல் அவங்களுக்குள்ள இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்களுடைய வாழ்க்கை போராட்டமே என்னவா இருக்கும் அப்படின்னா, எப்படியாவது ஒரு சொத்து சேர்த்து வச்சிடணும், என் பேரில் ஏதாவது பண்ணிடணுன்ற ஒரு எண்ணம் இயற்கையாகவே அவங்களுக்கு இருக்கும். என் பேரில் இருக்கணும், என் பேரில் இருக்கணுன்ற ஒரு நாட்டம் அவங்களுக்குள்ள இருந்துக்கிட்டே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில நிறைய பேர்த்துக்கு திருமணம் தடைப்பட்டுட்டே இருக்கு, இன்னும் கூடி வரல அப்படின்னு இருக்கக்கூடியவங்க நீங்க என்ன பண்ணலாம் பார்த்தீங்க அப்படின்னா, மிருகசீரிஷ நட்சத்திரமா இருக்கீங்க அப்படின்னா, ஒரு ஆணா இருந்தாலும் சரி ஒரு பெண்ணா இருந்தாலும் சரிங்க, உங்க பார்ட்னர்ஷிப்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா திருமணத்தப்போ நம்ம பேசுவோம் இல்லையா, அதாவது வரதட்சணை எந்த அளவுக்கு கொடுக்குறீங்க, என்ன இருக்கு என்ன இல்லை அப்படின்றதெல்லாம் நம்ம பேசுவோம் இல்லையா. அந்த சூழ்நிலையில வரக்கூடிய பார்ட்னருக்கு இடத்த கொடுக்க, அதாவது இடம் எழுதி வைக்கிறோம், இல்லை சொத்து சம்மந்தப்பட்ட ஒரு விஷய ரீதியான ஒரு பணம் சம்மந்தப்பட்ட விஷய ரீதியான ஒரு நீங்கள் கமிட் பண்ணும்போது என்ன ஆகும்னா, அது உங்களுக்கு பொண்ணு உறுதியாகிறது, மாப்பிள்ளை உறுதியாகிறது, இது மாதிரியான விஷயங்கள் தடையாகக்கூடிய திருமணம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இப்போ வரைக்கும் கூடி வரலன்னு இருக்கிறவங்களுக்கு இதை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமா அவங்களுக்கு வந்து அது கூடி வரக்கூடிய தன்மைகள் இருக்கு அப்படின்றதான். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சொத்துக்கு ஆசைப்பட்டு வர்றாங்களா அப்படின்லாம் கிடையாது. உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அது என்ன அப்படின்னா, திருமணத்துக்கு முன்னாடியே சேவ் பண்ணி வைக்கணும், என்னை பற்றி யோசிக்கிறாங்க, எனக்காக இதெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அப்போ இவங்களை திருமணம் பண்ணிக்கிட்டா என்னை எந்த அளவுக்கு பார்த்துக்குவாங்கன்னு அவங்க யோசிப்பாங்களே தவிர காசு பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஓகே சொல்ல மாட்டாங்க. ஸோ இதில் புரிதல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், சரிங்களா? அப்போது இந்த புரிதலோடு செயல்படும் போது அவங்களுடைய செயல்பாடுகள் எப்போவுமே நல்ல அமைப்பாக இருக்கும் அப்படின்றதான். ரெண்டாவது, எதிரி தனக்குத்தானே எதிரிங்கிறதுல அடிச்சுக்கவே முடியாது இவங்களை விட்டு. அதனால அந்த ஒரு அமைப்புகள் இருக்கும். ரெண்டாவது, பெண்கள் விஷயத்துல கவனமாக இருக்கணும்.
ஏன்னா அடிக்கொருசம் ஆண்களுக்கு மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பெண்கள் ரீதியான ஒரு செயல்பாடுகளை, ஒரு போராட்டம், பஞ்சாயத்து, இல்லைன்னா தேவையில்லாத மன உளைச்சல் சார்ந்த விஷயங்களை அவங்க ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய தன்மைகள் இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயந்தான். ஆனாலும் கூட வாழ்க்கையில் இவங்களுக்கு நிறையா விஷயங்கள் வாழ்க்கை பாடமாக கற்றுக்கிட்டு தான் மெருகேற்றக்கூடிய ஒரு விஷயமா இருக்குமே தவிர அடிப்படையிலிருந்து மேலோட்டமாக அப்படியே வளர்ந்து வரக்கூடிய ஒரு அமைப்பு தான். அது உணர்வு பூர்வமாக இருந்தாலும் சரி, பொருளாதார ரீதியாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய நினைச்ச மாதிரி நடக்கணும் அப்படின்றதுல ரொம்ப ரொம்ப பார்த்து பார்த்து செயல்படக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னாலே இந்த மிருகசிரிச நட்சத்திரம் அப்படின்ற ஒரு விஷயம்தான். எப்போதும் ஒரு கோபமும் உக்கிரமும் அவங்களுக்குள்ள இயற்கையாகவே இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்றது தாங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் வந்துட்டே இருக்குங்க. மிக்க நன்றி.